மனோதைரியமே ஆண்மைக்கு அழகு. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, அதை பார்த்து அறிந்திடாதவன் மனிதனில்லை. ஒன்னும் தெரியாத ஆளாயிருந்தாலும் உயர்த்தி பேசும் கூட்டம். பணமில்லாத ஏழையை எந்த நாளும் மதிக்க மாட்டானே என்று பாடப்பட்ட படப்பாடல் குமரேசனுக்கு பொருத்தமானது. குமரேசன் நன்கு படித்தவன், நல்ல திறமைசாலி, ஆண்மைக்கு இலக்கணமாக விளங்கி வருபவன். அவ்வளவு திறமை மிக்கவனை பணமில்லாத ஒரே காரணத்துக்காக தாய் மாமன் தன் பெண் இந்திராவை மணமுடித்து கொடுக்க மறுத்து பெரும் பணக்கார வீட்டு பையனுக்கு மணம் முடித்து கொடுக்க ஏற்பாடு செய்தார். திருமண நாளும் வந்தது. தாலி கட்டும் நேரம் நெருங்கிய போது திருமண பந்தலிலே ஒரே பரபரப்பு. திருமணத்திற்கு வந்திருந்தோர் எல்லாம் அங்கு மிங்கும் ஓடினர். ஓரத்தில் நின்றிருந்த குமரேசன் என்ன ஏதுவென்று ஆராய்ந்து பார்த்தான். கோயிலுக்கு நேர்ந்து விட்டிருந்த கோயில் காளைமாடு ஒன்று கூட்டத்திற்குள் புகுந்து வந்து கொண்டிருந்தது. கூட்டத்தினர் அங்குமிங்கும் ஓடினரே ஒழிய ஒருவர் கூட அக்காளை மாட்டை மடக்க முன்வரவில்லை. மாடோ மணமேடையிலிருந்த மணமக்களை நோக்கி பாய்ந்து வந்தது. மேடையிலிருந்த புரோகிதர் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓட்டம் பிடித்தார். புரோகிதர் தந்த தாலியை கையில் பிடித்தவாறு ஆவேசமாக வந்த காளை மாட்டினை பார்த்த மாப்பிள்ளை, தாலியும் வேண்டாம், தாலி கட்டப்போகும் பெண்ணும் வேண்டாம் என்று தாலியை வீசியெறிந்து விட்டு இரண்டு கால் பாய்ச்சலில் தப்பி தலை தெறிக்க ஓடினான். மணப்பெண் இந்திராவுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. காளை மாடு நெருங்கிவிட்டது. இன்னும் சில நிமிடங்களில் காளை மாடு தன் கொம்புகளால் குத்தி உயிர் பலி வாங்கப் போகிறது என்ற நிலையில் மணவரையை நோக்கி பாய்ந்து வந்து மணப்பெண் இந்திராவை அலக்காக தூக்கிக் கொண்டு குமரேசன் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். இந்திராவை பாதுகாப்பான அறையில் இருக்கச் செய்து விட்டு காளை மாட்டை எதிர்கொண்டு தன் உயிரையும் பொருட்படுத்தாது எதிர்த்து நின்று போராடி தன் கையில் கிடைத்த தடிகொண்டு காளை மாட்டினை மாறி மாறி அடித்து மண்டபத்தை விட்டு துரத்தினான். காளை மாடு வெளியே சென்று விட்டது, இனி எந்தவித ஆபத்தும் இல்லை என்று உறுதி செய்தவர்கள் மீண்டும் மணமேடையருகே வந்தனர். ஒளிந்திருந்த புரோகிதரும் வந்தார். கீழே கிடந்த தாலியை கையில் எடுத்து கொண்ட புரோகிதர், மாப்பிள்ளையை சீக்கிரம் வரச் சொல்லுங்கள், முகூர்த்த நேரம் போவதற்குள் மாங்கல்ய தாரணம் நடந்து விடட்டும் என்று குரல் கொடுத்தார். நடுங்கிக் கொண்டே மாப்பிள்ளை வந்தார். மாப்பிள்ளையின் கையில் தாலியை கொடுத்தார் புரோகிதர். வாங்கிக் கொண்ட மாப்பிள்ளை கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று முழங்கும் நேரத்தில் இந்திராவின் கழுத்தில் தாலி கட்டப் போன மாப்பிள்ளையின் கையிலிருந்த தாலியினை இந்திரா பிடுங்கினாள். திருமணத்திற்கு வந்திருந்தோரெல்லாம் இந்திராவின் செயலைக் கண்டு பிரமித்து போனார்கள். இந்திரா, உனக்கு என்னம்மா நேர்ந்தது, சொல்லும்மா என்று தந்தை கேட்டார். அப்பா, தன் உயிரை பொருட்படுத்தாமல் என் உயிரை காப்பாற்றிய அத்தை மகன் குமரேசனையே நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்றாள்.
நீ என்னம்மா சொல்றே? ஆபத்து நேரத்தில் என்னை பற்றி கவலைப்படாமல் தனது உயிரை பெரிதென எண்ணி ஓடிப்போன முருகன் எங்கே? என்னை காப்பாற்றிய குமரேசன் எங்கே? நான் மணமுடித்தால் குமரேசனைத்தான், இல்லாவிட்டால் நான் சொல்ல மாட்டேன் என்று நிறுத்தினாள். மகளின் முடிவு விபரீதத்தை ஏற்படுத்தி விடுமோ என்று தந்தை அஞ்சிய வேளையில், பணத்தை விட, பெரிய பதவியை விட மனோதைரியமுடைய ஒரு ஆண்மையாளன் தான் பெண்ணுக்கு தகுதியானவன். அதனால் இந்திராவுக்கும் குமரேசனுக்கும் திருமணம் நடப்பதே பொருத்தமானது என்று திருமணத்திற்கு வந்திருந்தோரெல்லாம் ஏகோபித்து குரல் கொடுத்தனர். இந்திராவின் தந்தையும் சம்மதித்து தலையாட்டினார். முகூர்த்த நேரம் முடிவதற்குள் குமரேசனுக்கும் இந்திராவிற்கும் இனிதே திருமணம் நடந்தேறியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.